வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகளை பற்றி டெய்லியும் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படின்னு டீட்டெயிலாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லோ பட்ஜெட் வீடு தான் கொண்டு வந்திருக்கிறோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. இது வந்து ஒரு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு. உங்களுக்கு பெரிய நல்ல ஒரு அகலமான சைட்டுங்க. அகலமான சைட்டில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சனோட வீடு கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் இந்த வீட்டோட மொத்த லேண்டு சைஸ் என்ன பார்த்தீங்கன்னா 2 சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மாநகராட்சி பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார் நிறுத்திக்கலாம், போர்ட்டிகோ அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது போக நிலத்தொட்டி, போர், மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துங்க. சைடில் உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு பொருள்லாம் போட்டு வச்சுக்கிறனால அந்தளவுக்கு தெரியலை. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. சின்ன கார் தாராளமாக நிறுத்திக்கலாங்க. ஒரு ஷிஃப்ட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன கார் தாராளமாக நிறுத்திக்கலாம். உள்ள ஒரு சின்ன போர்ட்டிகோ கேட்டு உங்களுக்கு 8-9 அடி கேட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஜன்னல் எல்லாமே பார்த்திங்கன்னா வுட்டில் கொடுத்துருக்குறாங்க. பார்க்குற நல்லா ப்ரீமியமாக இருக்குது. வீட்டோட வேலை முடிய போகுதுங்க. முடிய போகிற ஸ்டேஜில் தான் வீடியோ போட்டுருக்குறோம் நம்ம. அதே மாதிரி ஃப்ரண்ட் சைடு எல்லாமே தேக்கில் கொடுத்துருக்குறாங்க. உங்கள் வீட்டை சுற்றியுமே இடம் வந்துருங்க. செங்கல் கட்டடம் இது. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங்கும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு டைனிங் ஸ்பேஸ் சின்னதாக கொடுத்துங்க. அதே மாதிரி கிச்சன் கூட ஒரு 2 சென்ட் லேண்டில் எந்த அளவுக்கு வீடை பெருசாக காட்ட முடியுமோ அந்தளவுக்கு காட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். கிச்சன் வித் டைனிங்கு சைட்லேயே உங்களுக்கு இடம் இருக்குது, பின்னாடி இடம் இருக்குது. இந்த பக்கம் கார்னர் சைடு இருந்தாலும் உங்களுக்கு வீட்டை சுற்றியுமே இடம் இருக்குது. அதே மாதிரி 2 பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு 2 சென்ட் லேண்டில் எவ்வளோ காம்பேக்டாக வீடு கட்ட முடியுமோ அந்தளவுக்கு வீடு ப்ரீமியமாக லக்ஸரியாக கட்டி கொடுத்துட்டாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. செங்கல் கட்டடங்க. இது வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. மாநகராட்சி பகுதியில் நிறையா பக்கம் டிடிசிபி பிளான் அப்ரூவ்டு வாங்கி வைக்கிறதில்ல, இந்த வீட்டுக்கு வாங்கி வச்சுருக்கிறாங்க. 2 பெட்ரூமே பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ஹீட்டர் லைன் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க.
இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் பூலுவப்பட்டி சிக்னலுங்க. பூலுவப்பட்டி சிக்னல்லேருந்து 3 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. தோட்டத்துப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் தான். தோட்டத்துப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தாங்க. இந்த வீட்டின் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 37 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, பேசிக்கலாம். இது வந்து வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. 2 bedroom, hall, kitchen, attach bathroom, போரோடு வரக்கூடிய வீடு. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடு கிடையாது. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. அதே மாதிரி குன்னத்தூர், ஆதியூர் இந்த மாதிரி அவுட்டரில் வாங்கி கொடுத்து போட்டிருக்கிறோம். சேல்ஸ் பண்ணி கொடுக்குறனால அந்த ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்காலும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். காலி இடம் இருந்தாலும் வீடு கட்டி கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம்.